ஆயிரத்தி ஓரு அரேபிய இரவுகள் கதை. முன்கதை சுருக்கம். பூதத்திடமிருந்து வணிகனைக் காப்பாற்ற முதியவர் முதலில் தன் கதையை கூறி முடித்தார். பூதமும் வணிகனின் மூன்றில் ஒரு பாக குற்றத்தை மன்னித்தது. அதேபோல் இரண்டு நாய்களுடன் வந்திருந்தவன் தன் கதையை இரண்டாவதாக சொல்லத் தொடங்கினான். பூதங்களின் மாமன்னரே, கேளுங்கள் என் கதையை. எனக்கு இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். என் தந்தை இறக்கும் போது மூவாயிரம் தினார்களை சொத்தாக விட்டுச் சென்றார். நாங்கள் மூவரும் அந்த பணத்தை சமமாக பங்கிட்டுக் கொண்டு வியாபாரத்தை தொடங்கினோம். என் இளைய சகோதரர்கள் இருவரும் கடல் தாண்டி வணிகம் செய்ய கப்பலேறி சென்றார்கள். நான் மட்டும் என் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டு சொந்த ஊரிலேயே இருந்துவிட்டேன். பல வருடங்கள் கழிந்தன. கப்பலேறிப் போன என் சகோதரர்கள் ஒருவர் பின் ஒருவராக ஒன்றுமில்லாத பக்கிரிகளாக ஊர் வந்து சேர்ந்தனர். பணத்தையெல்லாம் தொலைத்து விட்டனர். நானும் சொந்த சகோதரர்கள் என்ற பாசத்தில் அவர்கள் மேல் இரக்கப்பட்டு அவர்களை என்னுடனேயே வைத்துக் கொண்டேன். என் வியாபாரத்தில் வரும் லாபத்தில் அவர்களுக்கும் சம பங்கு கொடுத்தேன். இருவரும் நன்றி விசுவாசத்துடன் நடந்து கொண்டனர். வியாபாரமும் நன்றாக செழித்தோங்கியது. பிறகு ஒரு நாள் இளைய சகோதரர்கள் இருவரும் கடல் தாண்டி வியாபாரத்துக்கு சென்று வருவோம், அப்போதுதான் நம் வியாபாரத்தை பெருக்க முடியும் என்றனர். நானும் முதலில் சம்மதிக்கவில்லை. அவர்கள் நச்சரிப்பு தாங்காமல் பின்னர் ஒப்புக்கொண்டேன். அப்போது எங்கள் கையில் மொத்தமாக ஆறாயிரம் தினார்கள் இருந்தது. நான் மூவாயிரம் தினார்களை யாருக்கும் தெரியாமல் மண்ணுக்குள் புதைத்து வைத்துவிட்டு மீதமிருந்த மூவாயிரம் தினார்களுடன் புறப்பட்டேன். மூவரும் கடல் தாண்டி தூர தேசம் சென்று வியாபாரம் செய்தோம். ஏராளமான லாபம் கிடைத்தது. பெருத்த லாபத்துடன் வியாபார பொருட்களையெல்லாம் ஒரு கப்பலில் ஏற்றி எங்களுடைய சொந்த நாட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தோம். பிரயாண களைப்பு காரணமாக வழியில் ஒரு தீவில் தங்கி ஒரு நாளை கழித்தோம். அந்த தீவில் நான் ஓர் இளம் பெண்ணை சந்தித்தேன். அவள் பார்ப்பதற்கு கந்தல் உடை உடுத்திக் கொண்டு பிச்சைக்காரி போல் இருந்தாள். உங்களை பார்த்தால் நல்ல உதவும் குணம் கொண்டவராக தெரிகிறது. என்னை உங்களுடன் கப்பலில் ஏற்றிச் செல்லுங்கள் என்று கெஞ்சினாள். நானும் அவளது இள வயதையும் அழகையும் கண்டு பரிதாபப்பட்டேன். இருவரும் காதலித்தோம். அவளுக்கு நல்ல உடைகளை உடுத்திக் கொள்ள கொடுத்தேன். கப்பலுக்கு சென்றதும் என் இளைய சகோதரர்களுக்கு அவளை அறிமுகப்படுத்தினேன். அன்றிலிருந்து நாங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தோம். கப்பல் கடலில் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் இரவு நானும் என் மனைவியும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போது சகோதரர்கள் இருவரும் என்னையும் என் மனைவியையும் ஒழித்துவிட்டால் சொத்துக்கள் முழுவதையும் தாங்களே எடுத்துக் கொள்ளலாம் என்று பேராசைப்பட்டனர். என் இளைய சகோதரர்கள் இருவரும் சேர்ந்து எங்களை தூக்கி கடலில் எறிய திட்டமிட்டனர். அன்று இரவு இடியுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த வேளையில் கடலில் தூக்கி எறியப்பட்டோம். எறிந்த மாத்திரத்தில் திடீரென்று என் மனைவி ஒரு பெண் பூதமாக மாறினாள்.
அவள் தன் கைகளால் என்னை ஏந்திக் கொண்டாள். அப்படியே தூக்கிக் கொண்டு வானத்தில் பறந்து சென்றாள். ஒரு தீவிற்கு வந்தோம். அங்கு என்னை இறக்கி விட்டாள். பின்னர் அவள் மாயமாய் மறைந்து போனாள். தனியாக விடப்பட்ட நான் என் சகோதரர்களின் செயலை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டேன். நான் அவர்களுக்கு நல்லது செய்தாலும் பணத்திற்கு ஆசைப்பட்டு என்னைக் கொல்லத் திட்டமிட்டதை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். மறுநாள் அந்த பெண் பூதம் என் முன் தோன்றியது. நான் தான் உங்கள் மனைவியாய் இருந்தவள். உங்கள் அழகு என்னை வசீகரிக்கவே நான் மானுடப் பெண்ணுரு கொண்டு உங்களை சந்தித்தேன். நீங்களும் என்னை மனைவியாய் ஏற்றுக் கொண்டீர்கள். நாம் ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என்று நினைத்து மகிழ்ந்திருந்த வேளையில் பேராசை பிடித்த உங்கள் சகோதரர்கள் நம்மை இப்படி கடலில் தூக்கி எறிந்து விட்டார்களே என்று ஆத்திரப்பட்டாள். இப்போதே அந்த நயவஞ்சகர்களை கப்பலுடன் கடலில் ஆழ்த்தி கொல்லப் போகிறேன் என்றாள். நான் தான் சகோதர பாசத்தால் அவர்களுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று பெண் பூதத்திடம் வேண்டிக் கொண்டேன். நீண்ட நேர விவாதத்திற்குப் பிறகு பூதம் மனமிரங்கியது. பின்னர் வான மார்க்கமாக என்னை தூக்கிக் கொண்டு என் வீட்டின் மாடியில் விட்டு விட்டு மாயமாய் மறைந்து போனது. நான் புதைத்து வைத்திருந்த மூவாயிரம் தினார்களைத் தோண்டி எடுத்துக் கொண்டு பழையபடி என் கடையைத் திறந்து வியாபாரத்தை மீண்டும் தொடங்கினேன். ஒரு நாள் கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு வந்தேன். அப்போது வீட்டின் வாயிற்படியில் இந்த இரண்டு நாய்களும் கட்டப்பட்டிருந்தன. என்னைக் கண்டதும் அந்த நாய்கள் அழுதன. என் காலை நக்கிக் கொண்டு என்னையே சுற்றி வந்தன. நான் ஏதும் அறியாமல் திகைத்தேன். அப்போது திடீரென்று என் முன்னே அப்பெண் பூதம் தோன்றியது. நாய்களாய் இருப்பவர்கள் உங்கள் நயவஞ்சக சகோதரர்கள் என்றது. நான் எவ்வளவு தடுத்தும் என் சகோதரி ஒருத்தி நம் கதையைக் கேட்டு கோபப்பட்டு ஆவேசத்தில் உங்கள் சகோதரர்களை நாய்களாக மாற்றிவிட்டாள். இன்னும் பத்தாண்டுகள் இருவரும் நாய்களாகவே இருப்பார்கள். நன்றியை மறந்த மனிதப் பதர்களே, நாயின் வேடத்தில் நன்றியை கற்றுக் கொள்ளுங்கள். பத்து ஆண்டுகள் முடிந்ததும் இவர்களை மீண்டும் மனிதர்களாக மாற்றுகிறேன் என்று கூறிவிட்டு மறைந்தாள். இது நடந்து பத்தாண்டுகள் முடியப் போகிறது. எனவே என் சகோதரர்களின் சாப விமோசனத்திற்காக அந்த பெண் பூதத்தை தேடிக் கொண்டு இருக்கிறேன் என்று கதையை கூறி முடித்தான். இதைக் கேட்ட பூதம் வாக்களித்தபடியே வணிகனின் குற்றத்தில் மூன்றில் ஒரு பாகத்தை மன்னித்தது என்று கூறி முடித்தாள் ஷராஷத். பொழுது விடியும் நேரம் ஆயிற்று. மன்னர் ஷாரியர் கதையின் சுவாரஸ்யத்தில் ஆழ்ந்து போனார். ஆமாம், நீ கழுதையுடன் வந்தவனின் கதையை கூறவில்லையே. அவன் கதையைக் கேட்ட பூதம் இறுதியில் என்ன செய்தது என்பதை இன்று இரவு நீ கூற வேண்டும். இது என் கட்டளை என்றார்.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.